வணக்கம். வைகுண்ட ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதன் வரலாறு. மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசியை மோட்ச ஏகாதசி என்றும் அழைக்கலாம். ஏனெனில் வைகுண்ட ஏகாதசி அன்று விஷ்ணு ஆலயங்கள் அனைத்திலும் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறும். இறைவனை வணங்குபவரின் ஆத்மா வைகுண்ட வாசல் வழியாக பரமாத்மாவை சேருகிறது என்ற ஐதீகத்தில் இந்த சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறுகிறது. சொர்க்கவாசல் திறப்பு விழா அதிகாலை வேளையிலேயே நடைபெறும். இதில் மக்கள் பலரும் கலந்து கொண்டு இறைவனுக்கு நடைபெறும் சிறப்பு வழிபாடுகளை கண்டு களித்து சொர்க்கவாசலின் வழியாக வெளியே வருவார்கள். சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் கலந்து கொண்டால் மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வருடத்தின் ஒவ்வொரு மாதமும் இரு ஏகாதசி என்று 24 ஏகாதசிகள் உள்ளன. அவற்றில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை இருக்கின்றது. அதில் வைகுண்ட ஏகாதசி எல்லாவற்றிலும் மிகுந்த சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒரு காலத்தில் முரண் என்ற அசுரன் இருந்தான். அவன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்பப்படுத்தி வந்தான். அவன் செய்த கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். ஆனால் சிவபெருமானோ திருமாலிடம் சென்று முறையிடும்படி அவர்களிடம் கூறினார். அதன்படியே தேவர்களும் முனிவர்களும் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் காக்கும் கடவுளான திருமாலை சந்தித்தனர். திருமால் தேவர்களோடு சேர்ந்து முரணை எதிர்த்து போரிட்டார். போரால் களைப்படைந்த திருமால் ஒரு குகையில் பள்ளி கொண்டார். அந்த குகைக்கு திருமாலை தேடி வந்த முரண் பள்ளி கொண்டிருந்த திருமாலை கொல்ல நினைத்து உடைவாளை உருவினான். அப்போது திருமாலின் உடலிலிருந்து ஒரு பெண் தோன்றி முரணை அழித்தாள். இது நடந்து முடிந்தபின் கண் விழித்த திருமால் அந்த பெண்ணை பாராட்டி அவளுக்கு ஏகாதசி என்று பெயரிட்டார். உடனே அந்த பெண் திருமாலிடம், ஏகாதசி என்று தங்களை நினைத்து நல்ல மனதுடன் விரதம் இருப்பவர்களை தாங்கள் காத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அன்று முதல் வைகுண்ட ஏகாதசி விரதம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக புராண கதைகள் தெரிவிக்கின்றன. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் வாழ்வில் சகல செல்வங்களையும் பெறலாம். மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.